அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் காணொலியில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அது என்ன மாதிரி வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் செய்த தவறாலே நான் நீதிமன்றத்துக்கு போகும்படியாகி விட்டது. ஸோ அதை குறித்து தான் இன்றைய தினம் உங்களோட நான் பேசப்போம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடன் உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி கதைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை என்று சொல்கிறேன்னு கேளுங்க. இந்த கதையை நான் படிச்சிருந்தேன், உண்மையிலேயே வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போத்த மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு இந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு இந்த கதை வந்து அமைஞ்சு அமைஞ்சிருந்துச்சு. நான் படித்து பார்த்துருந்தேன், உண்மையிலேயே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. இதை வந்து கட்டாயம் உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக அந்த கதையை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், வடிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஸோ கேட்டுக்கொண்டுட்டு இந்த கதை வந்து நான் என்னத்துக்காக இந்த இடத்துல சொன்னான், யாரை குறித்து சொன்னான் சொல்லி நீங்களே மறக்காமல் எங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த கதை என்ன மாதிரின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு மனுஷன் நடந்து போய் கொண்டிருக்கிறான். அப்போ அதை பார்த்த பசியோடு இருந்த சிங்கம் வந்து அந்த மனுஷனை துரத்திட்டு போகுது. அப்போ பயத்தில் அந்த மனுஷன் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம் ஒன்றில் ஏறுறான். அந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே ஒரு குரங்கு நிறைய காலமாக வசித்து வந்து கொண்டிருக்குது. அப்போ அந்த மனுஷன் மரத்தில் ஏறுறதையும் பார்க்குது. அதே மாதிரி அந்த மனுஷனை துரத்திட்டு வந்த சிங்கம் கீழே நிற்கிறதையும் பார்த்து அந்த மனுஷனுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக ஒரு வார்த்தையை சொல்லுது. பயப்படாதே, சிங்கம் வந்து மரம் ஏற தெரியாது, நீ பயப்படாமல் மேலே வந்து நிற்கலாம். சிங்கம் கீழே இருந்து தன்னுடைய இடத்துக்கு போன பிறகு நான் உனக்கு தகவல் தாரேன், அப்போது நீ கீழே இறங்கி போன்னு சொல்லி அந்த குரங்கு மனுஷனை பார்த்து சொல்லி விட்டுட்டு சொல்லுது. சொல்லிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அந்த குரங்கு வந்து நல்ல ஒரு உறக்கத்துக்கு போகுது. அந்த உறக்கத்துக்கு போனதை கீழே நின்று பார்க்குற சிங்கம் மனுஷன்கிட்ட சொல்லுது, நான் உன்னை தப்பிக்க விட்றேன், நீ அந்த குரங்கை கீழே தள்ளி விடுன்னு சொல்லி அந்த மனுஷனை பார்த்து அந்த சிங்கம் சொல்லுது. அப்போ அதுக்கு அந்த மனுஷன் என்ன செய்கிறான்னு சொன்னால், ஒன்றையுமே பற்றி யோசிக்காமல் தன்னுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக அந்த குரங்கை கீழே தள்ளி விடுறான்.
குரங்கும் வந்து கீழே விழுகுது. கீழே விழுந்து முழிச்சு பார்த்தா முன்னுக்கு சிங்கம் நிற்கிது. ஆனால் சிங்கம் வந்து அந்த குரங்கை ஒன்றுமே செய்யலை. சிங்கம் சிரிச்சுட்டே குரங்கிட்ட சொல்லும், மனுஷன் எப்போவுமே நன்றி கெட்டவன் தான், உதவி செய்த உனக்கே துரோகம் செய்துட்டான் பாத்தியா, நீ ஒன்றும் பயப்படாத, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், நீ மேலே ஏறி போய் அவனை கீழே தள்ளிவிடு, நான் உன்னை விட்டுற விட்டு விடுவேன் என்று சொல்லி அந்த குரங்கிட்ட அந்த சிங்கம் சொல்லுமாம். அப்போ சிங்கம் மலமண்டு மேலே ஏறி போய் கீ கீழே பார்த்து குரங்கை சொல்லுமாம், நம்பிக்கை துரோகம் செய்கிறதுக்கு நான் மனுஷன் அல்ல என்று சொல்லி போட்டு பக்கத்தில் இருந்த மனுஷனையும் பார்த்து முறைச்சிட்டு அந்த குரங்கு ஓடி போகுமாம். ஸோ இதிலேருந்து என்னத்தை விளங்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மற்ற இது நான் யாரை குறித்து சொல்லியிருக்கிறேன்னு சொல்லியும் கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதான் வந்து என்னுடைய குட்டி கதை. இதை வந்து இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, அப்போ நாங்கள் அந்த எங்களுடைய முக்கியமான விஷயத்துக்குள்ளே போகலாம். அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நாட்களுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பதிவேற்றம் செய்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து என்னுடைய அனு உலக் சேனல், Anu with vasanth சேனலில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தான். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு கொஞ்சம் உடம்பு இல்லாமல் இருக்குது ரெண்டு போட்டு அணுவை கோல் யதுவை கால் பண்ணி கூப்பிட்டு யதுவோட ஹாஸ்பிட்டலுக்கு யதுவுடைய ஆட்டோவில் போயிருந்த நாங்கள். ஸோ வரும் வழியில் ரஃபிக் பிடிச்சிட்டோம்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவிலே சொல்லியிருப்பேன். அதை என்னத்துக்காக பிடிச்ச அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யதுவுடைய ஆட்டோவுக்கு வந்து அந்த நேரம் டேக்ஸ் கொண்டு போயில நாங்கள். அதாவது வந்து வீட்டில் இருந்து டேக்ஸை நாங்கள் கொண்டு போயில. அப்போ அவசரமாக எனக்கு தலையை சுற்றுண்டு வந்தபடியாக நான் வந்து ஆட்டோ வந்தோடனே ஏறி நாங்கள் அப்படியே போயிட்டோம். இப்போ வர்ற வழியில் ரஃபிகார் மறிக்கையை நாங்கள் சொன்னோம் டேக்ஸ் இன்சூரன்ஸை வீட்டை விட்டுட்டு வந்துட்டோம்னு சொல்ல, அப்போ அவர் வந்து ஒரு மஞ்சள் துண்டில் எழுதி தந்தவர். என்னுடைய லைசன்ஸை வேண்டி போட்டு ஒரு மஞ்சள் துண்டு ஒன்று எழுதி தந்தவர். அப்போ நான் நினச்சேன், இந்த மஞ்சள் துண்டு எழுதி தந்தோடனே எனக்கு வந்து அந்த பதினாலு நாள் தடக்குள்ளே தான் எழுதி தரணும்னு போட்டு அதை நான் கொண்டு வந்துட்டேன். அப்போ கொண்டு வந்து ஒரு சில நாட்கள்லேயே எங்களுடைய வீட்டில் வந்து பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது, உங்களுக்கே தெரியும். பண்டத்தரிப்பில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்ததுன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த அலுவலராக ஓடுபட்டு தெரிஞ்சபடியாக நான் வந்து அந்த லைசன்ஸில் கவனம் செலுத்தாமல் என்னுடைய லைசன்ஸ் எடுக்கணுமென்ற ஒரு எண்ணம் இல்லாமல் அதை குறித்து வேறு வேறு பிரச்சனைகள்லேயே நான் தியானித்து கொண்டு இருந்தபடியாக லைசன்ஸ் எடுக்க முடியாத நிலைமையாக போயிட்டு சரி என்று போட்டு பதிமூன்றாம் நாற்று கட்டாயம் போகணும், பதினாலு நாள் தடக்குள்ள தந்ததான பதிமூன்றாம் நாற்று போகணுமென்று சொல்லி போட்டு நானும் அதுவும் பதிமூன்றாம் நாற்று இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் கொண்டு போகிறோம். அப்போ கொண்டு போக அங்கே எனக்கு நடந்த ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம். அது உண்மையாக வந்து என்னுடைய அலட்சியத்தால், மற்றது நான் வந்து அந்த தடக்குள்ளையை முழுமையாக பார்க்காதால எனக்கு நடந்த ஒரு அதிர்ச்சி சம்பவமாகவே போயிட்டுது. ஸோ நான் கொண்டே இன்சூரன்ஸையும் டேக்ஸையும் என்னுடைய தடக்கொள்ளையும் கொடுத்தேன் அங்கே நிற்கிற ரஃபிக் போலீஸ்கிட்ட. அப்போ அவர் சொல்லியிருந்தார், இனி வந்து உங்கள் உங்களுடைய லைசன்ஸ் இப்போ இதில் எடுக்க முடியாது, உங்களை வந்து நாங்கள் கோர்ட்ஸுக்கு எழுதிட்டோம்ண்டு. அப்போ என்ன கொண்டுமா விளங்கா போயிட்டு என்ன அப்போ பதினாலு நாள் தடக்கொள்ளேன்னு தானே தெரியும், நான் பதிமூன்றாம் நாத்தே வந்துட்டேன் தானே. அப்போ என்னுடைய லைசன்ஸை கோர்ட்ஸுக்கு எழுதினு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரரோட நான் கதைச்சேன். அப்போ கதைக்கு அவர் சொன்னார், உங்களுக்கு யார் சொன்னது இந்த ப மஞ்சள் துண்டில் பதினாலு நாள் தடக்கொள்ளேன்னு எழுதியிருக்குன்னு சொல்லி, இன்சூரன்ஸ் டேக்ஸை விட்டுட்டு வந்தால் நாங்கள் எழுதுகிற நாள் வந்து அஞ்சு நாள் தான், இந்த அஞ்சு நாளைக்குள்ளே நீங்கள் காட்டாவிட்டால் உங்களை வந்து நாங்கள் கோர்ட்டுக்கு தான் எழுதுவோம்னு சொல்லி என்னோட கதைச்சு சொல்லிட்டோம். ஸோ கோர்ட்ஸுக்கு தான் எழுதணும்னு சொல்லி சொல்லிட்டோம். அப்போ நான் இயன்ற அளவு கதைச்சு பார்த்தேன், சார் என்ன சார் எனக்கு தெரியாம போட்டு நான் பதினாலு நாள் தடக்கொள்ளேன்னு போட்டு தான் இருந்தேன், நான் என்ன நீங்கள் அஞ்சு நாள்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு அன்றைக்கு எழுதியக்கே நீங்கள் சொல்லிக்கலாம் தானேண்டு. அதாவது வந்து என்னை பிடிச்சி எழுதின சேராக்கள்லாம் உள்ளுக்கு இருந்தவையில். அப்போ அவைகள்கிட்ட கேட்டேன், அப்போ நீங்கள் எனக்கு அதில் எழுதியக்கே சொல்லியிருக்கலாம் தானே சார்ன்னு சொல்ல, அப்போ அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை இல்லை, நீங்கள் கேட்டிருந்தால் நான் கட்டாயம் சொல்லியிருப்பேன், நீங்கள் கேட்கல தானே, அப்போ நானும் வந்து சொல்லலை என்று சொல்லி அவர் சொல்லி எனக்கு வந்து கோர்ட்ஸுக்கு எழுதியாச்சு என்று சொல்லி என்னை வந்து திருப்பி விட்டவே. அப்போ நான் வந்து சரி கோர்ட்ஸுக்கு கோர்ட்ஸ் அண்டு டேட் போட்டிருக்கு தானே, அதாவது வந்து தடக்கொள்ளையில் எத்தனாம் தேதி கோர்ட்ஸ்ன்னு சொல்லி டேட் போட்டிருக்கு. அப்போ அந்த டேட்டை போட்டு அந்த டேட்டை பார்த்துட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். ஸோ கோர்ட்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் முன்னுக்கு இருக்கிற போலீஸாக்களை வந்து போலீஸாக்கள்கிட்ட வந்து என்னுடைய தடக்கொள்ளையை காட்டியிருந்தேன். இப்படி பதினாலு நாள்னு சொல்லி நான் தரக்குள்ளே இணைச்சி கொண்டு இருந்தது அஞ்சு நாளைக்கு கொண்டு வந்து காட்டணுமாம், அது காட்ட தவறுனதால் என்ன நீதிமன்றத்துக்கு விட்டாச்சு, அதாவது வந்து கோர்ட்ஸுக்கு விட்டாச்சு. இன்றைக்கு தான் அந்த கோர்ட்ஸ் டேட்டை ஒருக்கா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்ல, அப்போ அந்த துண்டை பார்த்து போட்டு அங்கே இருந்த போலீஸ்காரரும் வந்து ஓ இன்றைக்கு தான் உங்களுக்கு கோர்ட்ஸு பதினோரு மணிக்கு பிறகு கூப்பிடுவினோம், உள்ளுக்கோ போய் இருங்கோன்னு சொல்லி சொல்லிட்டினோம். அப்போ நான் யது சுபாஷ் என்று சொல்லி மூன்று பேரும் போய் வந்து கோர்ட்ஸுக்குள்ளே இருக்கிறோம். அப்போ கோர்ட்ஸுக்குள்ளே இருக்கிறோம். காலையில் எத்தனை மணிக்கு ஒரு எட்டரை எட்டரை ஒம்பது மணிக்கெல்லாம் நான் போயிட்டேன். சுபாஷாக்கள் ஒரு ஒன்பதரை போல் வந்தவைகள். அப்போ கோர்ட்ஸ் நடக்குது. அப்போ நான் இருக்கிறேன். ஸோ என்னுடைய பேரை கூப்பிடுவேணும் கூப்பிடுவேணும்னு கடைசி வரைக்கும் இருக்கிறேன். ஸோ மதிய நேரம் பன்னெண்டு பன்னெண்டு காலுக்கு சாப்பாட்டு இடைவெளி விட்டுச்சுன்னா, ஸோ அதை தொடர்ந்து பன்னெண்டு முக்காலுக்கு துவங்கிச்சு. அப்போ நான் வந்து கோர்ட்ஸுக்கே இருக்கிறேன். தச்சு தவறி நான் விட்டு வெளியில் போனால் என்னுடைய பேர் கூப்பிட்டா தெரியாதுன்னு போட்டு கோர்ட்ஸுக்குள்ளேயே இருக்கிறேன். நாலு மணி வரைக்கும் கோர்ட்ஸுக்குள்ளே இருக்கிறேன். நாலு மணிக்கான என்னுடைய பேர் கூப்பிடையில. இது என்னடாப்பா நான் சில போல் கவனிக்காமல் இருந்துட்டேன்னு போட்டு அங்கே வேலை செய்யக்கூடிய, அதாவது வந்து கோர்ட்ஸில் வேலை செய்யக்கூடிய போலீஸ்காரரோட போய் கதைச்சேன். இப்படி என்னுடைய பேர் கூப்பிடையிலன்னு சொல்ல, அப்போ அவங்க சொன்னாங்க, உங்களுடைய ஃபைல் இன்னும் கோர்ட்ஸுக்கு வரையில, நீங்கள் திரும்ப போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த கோர்ட்ஸ் ஆகிட்ட இருக்கா சொல்லுங்கள் என்ன மாதிரி நிலவரம், இப்படி கோர்ட்ஸுக்கு எழுதியாச்சுன்னு சொல்லி அவர்கிட்ட அந்த தடக்குள்ளையை காட்டுங்கன்னு சொல்லி, அப்போ நான் பிறகு அவர்கிட்ட கொண்டே காட்டி, அப்போ அந்த வெள்ளிக்கிழமை கொண்டே காட்டி, அப்போ அந்த கோர்ட்ஸில் வேலை செய்கிற அந்த சார் சொல்கிறார், ஓகே உங்களுடைய ஃபைல் வந்து நாங்கள் இன்னும் கோர்ட்ஸுக்கு அனுப்பல, அப்போ நீங்கள் திங்கட்கிழமை வாங்க, கட்டாயம் உங்களுடைய ஃபைலை வந்து கோர்ட்ஸுக்கு அனுப்புகிறோம்னு சொல்லி போட்டு அந்த தடக்கொள்ளை எல்லாத்தையும் பதிஞ்சு விட்டவங்க. அப்போ நானும் வந்து சரி திங்கக்கிழமை கோர்ஸ் தானேன்னு போட்டு நானும் சுவாசும் ஜதுவும் அதே மாதிரி போனோம். போகிறது போய் நான் கோர்ட்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதே மாதிரிக்கு அந்த போலீஸில் போய் அந்த சாயனோட சந்தை, அதாவது வந்து கோர்ட் சாயன்னு சொல்லியிருப்பார், அவரோட போய் சந்தித்து கதைச்சு அப்போ அவரும் வந்து எல்லாத்தையுமே வந்து எழுதி நிரப்பி நீங்கள் இப்போ உள்ளுக்கு இருங்கோ அப்படின்னு கட்டாயம் இன்றைக்கு பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களை கூப்பிடுவோம்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ சரி நான் சரி இப்படி எல்லாம் பதிஞ்சாச்சு தானே டே கட்டாயம் சொல்லி கூப்பிடுவினோம்னு போட்டு கோர்ட்ஸுக்குள்ளே போய் இருக்கிறேன். ஆனால் மறுபடியும் என்ன கூப்பிடல. அதாவது வந்து நாலு மணிக்கான அடுத் அடுத்த நாள் நாலு நாலு மணிக்கானவும் நான் இருக்கிறேன். அப்போ என்னை வந்து கூப்பிடல. அப்போ எனக்கு இதில் வந்து சரியான ஒரு குழப்பமாக போயிட்டு, இப்போ நான் மட்டும் வேலை மினக்கட்டு இருக்கிறேன்டா பரவாயில்லை யாது சுவாசன்னு சொல்லி அவங்களும் வந்து என்னோடய வேலை மினக்கட்டு அந்த கோர்ட்ஸுக்கே இருக்கிறாங்க. ஸோ விடிய ஒன்பது மணிலேருந்து நாலு மணி இருக்கிறேன்டா, நாலு மணிக்கான இருக்கிறேன்டா யோசிச்சு பாருங்கள். அப்போ ஒரு வெறுப்பும் வந்துட்டு அப்போ நான் டக்குன்னு போய் ம அந்த கோர்ட்ஸில் வேலை செய்கிற சாரை கேட்டேன். ஒரு சார் என்ன சார் நடக்குது, நான் ரெண்டாவது முறையாக இப்போ வந்து கோர்ட்ஸுக்குள்ளே இதுக்கு இருக்கிறேன், ரெண்டாவது முறையாக என்னுடைய பேர் கூப்பிடையில் என்ன இதுன்ற விளக்கம் ஒன்றும் எனக்கு தெரியாமல் கிடக்குன்னு சொல்ல, அப்போ அங்கே வேலை செய்கிற சார் ஒரு ஆள் சொல்லியிருந்தார், இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜட்ஜ் எல்லாருக்குமே வந்து டேட் தான் போட்டு விட்டுட்டார். ஸோ உங்களுடைய பேர் கூப்பிடாமலே உங்களுடைய வழக்கில் வந்து டேட் போட்டு கிடக்குது, நீங்கள் போக நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய அந்த மஞ்சள் துண்டை வந்து ரிமூவ் பண்ணி கொண்டு போங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ எனக்கு இதை குறித்து ஒன்றுமே விளங்கில்லை. இது என்னடா அப்போ என் பேரே கூப்பிடலை, நான் இருக்கிறேன், பேரே கூப்பிடையில இருக்கிறேன், இப்படி என் பேர் கூப்பிட்டு அந்த வழக்கில் டேட் போட்டாச்சுன்னு சொல்லிக்க எனக்கு ஒன்றும் விளங்கில்லை, என்ன கூப்பிட்டா தான் நான் டேட்டெல்லாம் போடுவாங்கன்னு போட்டு இன்னும் ஒரு போலீஸை போய் சந்தித்து கதைச்சா அப்போ அவர் சொன்னார், ஜட்ஜ் வந்து எல்லாருக்குமே வந்து டேட், அதாவது வந்து டேட் பின்னுக்கு போ போட்டிருக்கார், நீங்கள் அப்படி உங்களுக்கு லைசன்ஸ் வேணும்னு சொன்னால் மோஷன் போட்டு லைசன்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் எனக்கு வந்துட்டு அந்த விளக்கம் ஒன்றும் தெரியலை தானே. அப்போ இது என்ன மோசம் போட்டு பிறகு ஏதோ யாரோ உள்ளுக்க உள்ளுக்க யாரோ முறையல் இருக்குது அவையில் வந்து மோசம் போட்டு எடுக்கிறன்ற மாதிரிக்கு அப்போ நான் ஜோதிச்சு போட்டு அப்போ நான் பிடிச்ச லோயர்கிட்ட போய் சொன்னேன், இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்ல. அப்போ அவர் சொன்னார், ஜட்ஜ் வந்து எல்லாருடைய வழக்கு அதாவது வந்து கேஸ் கூட இருந்தபடியாக அந்த போக்குவரத்து வழக்கு எல்லாத்துக்குமே வந்து டேட் பின் போட்டுட்டார். அப்போ உங்களுக்கு லைசன்ஸ் தேவைன்னு சொன்னால் அப்போ மோசம் போட்டு தான் எடுக்கணும், மோசம் போடுறேன்னு சொன்னால் அந்த ஃபைலை மோசம் போட்டு எடுக்கணும்னு சொல்லி அந்த ஜட்ஜ் சொன்ன வகையில் தான் எனக்கு விளங்கினது. ஸோ மோசம் போட்டால் என்னுடைய லைசன்ஸ் எடுக்கலாம், மற்றது அந்த கேஸ் நிறைய இருந்த அடிப்படையில் ஜட்ஜ் வந்து அந்த என்னுடைய அந்த போக்குவரத்து கேஸ் எல்லாத்துக்குமே வந்து டேட் வந்து பின்னுக்கு போட்டிருக்காருன்னு சொல்லி அதுக்கு பிறகு தான் எனக்கு விளங்கினது. இப்போ வந்து நாளைய தினம் நான் மோசம் போட்டு எடுக்கிறதுக்காக இருக்கிறேன், அதாவது வந்து என்னுடைய லைசன்ஸை மோசம் போட்டு எடுக்கிறதுக்காக இருக்கிறேன். ஸோ அந்த மஞ்சள் துண்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டேட் போட்டிருக்கு. உண்மைக்குமே வந்து எத்தனை நாளைக்கு அந்த இன்சூரன்ஸ் டேக்ஸ் கொண்டு வந்து காட்டணும்னு சொல்லி டேட் போட்டிருக்கு. அதை நான் தான் பார்க்காம போயிட்டேன். அது என்னுடைய மடமத்தனத்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய அளவான ஒரு தொகை ஒன்று கட்ட வேண்டிய நிலைமையாக போயிட்டுது. இப்போ இன்சூரன்ஸ் டேக்ஸ் வந்து இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ டேக்ஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ இன்சூரன்ஸுக்கு வந்து இருபத்தையாயிரம் ஃபைனாம், டேக்ஸுக்கு வந்து பத்தாயிரம் ஃபைனாம், மொத்தம் வந்து முப்பத்தையாயிரம் ரூபா ஃபைன் வருமுன்ற மாதிரிக்கு அங்கே வேலை செய்கிற, அதாவது வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வேலை செய்கிற போலீஸ் ஒரு ஆள் சொல்லியிருந்தார். அப்போ அதை எனக்கு கேட்டோன்னே சரியான ஒரு மனசு கிடியாக போயிட்டு. ஸோ இப்போ நான் டேக்ஸி இல்லை, அதாவது வந்து டேக்ஸி இல்லை என்று சொன்னாலே ஒரு ஆயிரத்தம்பது ரூபா ரெண்டாயிரம் ரூபாவோட தான் ஃபைன் முடிகிறது. இது டேக்ஸையும் வச்சுக்கொண்டு லைசன்ஸையும் வச்சுக்கொண்டு விட்டுட்டு வந்த ஒரு அடிப்படையில் எனக்கு வந்து எழுதினவங்க அதை வந்து நான் வந்து புரிந்து கொள்ளாமல் பதினாலு நாள் தவறாக நினச்சி கொண்டு இருந்து பதிமூன்றாம் நாள் போவேக்கலான்னு எனக்கு அந்த விளக்கம் தெரிஞ்சு இப்போ வந்து அநியாயமாக நான் முப்பத்தையாயிரம் ரூபா காசு கட்ட வேண்டிய சூழ்நிலையாக போயிட்டு. ஸோ இது எல்லாத்தையும் ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்து நிறைய பேர் வந்து அந்த விதிமுறைகளை மீறி வாகனங்கள் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம். அதாவது வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸை வந்து வீட்டை விட்டுட்டு ஒரு அவசரம் ஒன்று ஒன்று போடுறது, அதே மாதிரி இன்சூரன்ஸ் டேக்ஸ் கட்டாமல் ஓடி திரிகிறது, மற்ற லைசன்ஸ் இல்லாமல் உள்ளொழுங்குகளால் திரிகிறதுன்னு சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஸோ உண்மைக்குமே வந்து யாராக இருந்தாலும் அந்த வெளியில் வலிக்கிடும் போது அந்த வாகன அனுமதி பத்திரங்களை கட்டாயம் வெளியில் எடுத்துகிட்டு போங்க. இப்போ நாங்கள் அநியாயமாக காசுகளை தேவையில்லாமல் எல்லாம் கட்டி கொண்டிருக்கோம். உண்மைக்குமே வந்து அந்த முப்பத்தையாயிரம் ரூபா காசு உழைக்கிறதுக்கு எந்த தூரத்தில் கஷ்டப்பட்டிருப்போம் யோசிச்சு பாருங்கள். அந்த காசை வந்து ஒரு சும்மா எந்த ஒரு தேவையுமே இல்லாமல் அந்த காசை வந்து கொடுக்க மனசு சரியான ஒரு வேதனைப்பட்டு படும். எனக்கு வந்து முப்பத்தையாயிரம் ஃபைன் ஒன்று உண்மை நெஞ்சில் ஒரு இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. இது என்னடாப்பா நாங்கள் குருவி சேர்க்கிற மாதிரி காசை சேர்த்து கொண்டு வரோம், டக்கண்டு என்னுடைய அலட்சியத்தால் முப்பத்தையாயிரம் ரூபா காசு அநியாயமாக போயிட்டு சரி எப்படி எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் முதலே கொண்டு வந்து காட்டியிருக்கலாமே காட்டியிருக்கலாம்னு சொல்லி அதுவையும் பேசி அப்படி புலம்பிக் கொண்டே இருந்தது. ஸோ ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த வீ வாகனம் ஓடுறவங்க கட்டாயம் அந்த சா சாரதி அனுமதி பத்திரத்தை முறையாக கொண்டு போங்க. அதே மாதிரிக்கு அந்த உள்ளொழுங்கைகளால் போகலாம்னு சொல்லி போட்டு ஹெல்மெட் போடாமல் போகிறது, மற்ற லைசன்ஸ் இல்லாமல் போகிறது, இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லாமல் போகிறது, உள்ளொழுங்கைகள் நிற்க மாட்டாங்க தாரன்ட்டு போட்டு தான் போகிறது. அதே மாதிரி தான் நாங்களும் அன்றைக்கு ஹாஸ்பிட்டல் போய்க்குள்ள உள்ளொழுங்கைகள் நிற்க மாட்டேன்னு தான் நின்று போட்டு போனது. ஆனால் எங்களை வந்து பிடிச்சது ஒரு உள்ளொழுங்கைகளை வச்சு தான் பிடிச்சது. அப்போ தான் நான் நினச்சேன், நான் தேவையில்லாத வேலை, நான் பேசாமல் என்னுடைய பைக்கிலே போயிருக்கலாம், சரி ஏழாமல் இருக்கண்டு போட்டு ஆட்டோவில் வந்து அது அந்த அவசரத்தின் நிமித்தம் ஆட்டோவில் போய் இப்போ அநியாயமாக முப்பத்தையாயிரம் ரூபா காசு கட்ட வேண்டிய நிலைமையாக வந்துட்டு. ஸோ இப்போ கூட அந்த தடக்குள்ளே பொக்கெட்டுக்கெல்லாம் இருக்குது.
ஸோ அதில் அதில் டேட்டெல்லாம் போட்டிருக்கு, படித்து காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ தடக்குள்ளே கிழிஞ்சும் போட்டுது, Canada பஸ்ஸுக்கு இருந்து இங்கே கிழிஞ்சும் போட்டுது. ஸோ தெரியாது உங்களுக்கு டென்ஷன் தானே. இப்போ எங்களோட குடும்பத்தின் நிலவரம் உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரே டென்ஷன். இதுன்ற ஞாபகமே எனக்கு வரையில. ஏதோ லைசன்ஸ் பொக்கெட்டுக்கு இருக்கிற மாதிரிக்கு தான் வாகனங்கள் ஓடி திரிஞ்சு கொண்டு இருந்தேன் நான். அப்புறம் கிட்ட வரைக்கும் அதை ஞாபகப்படுத்தினான், இப்படி லைசன்ஸ் இல்லை வசந்தம் அங்கே மாட்டுப்பட்டிருக்குது, அதில் போய் எடுக்கணும்னு சொல்லி சொல்லி தான் அப்போ பயன்படாது நான் போகிறேன். பயன்படாது போக எந்த ஒரு பிரயோசனமும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாருங்கள். இதில் அந்த இதில் போட்டு கிடக்கு என்ன வந்து எப்போ பிடிச்சேன்னு சொல்லி மூன்றாம் மாதம் அஞ்சாந்தேதி நான் பிடிபட்டேன். நான் மூன்றாம் மாதம் அஞ்சாந்தேதி பிடிச்சது. அப்போ இதில் போட்டிருக்கு அஞ்சாம் மாதம் பிடிபட்ட நான். அப்போ இருபத்தஞ்சி அஞ்சு மூன்றாம் தேதி. வாகன இலக்கம் இருபத்தெட்டு பிபிடி போலீஸ் இருபத்தெட்டு இருபத்தஞ்சி மூன்று இருபத்தஞ்சி, அதாவது வந்து இருபத்தஞ்சி மூன்று இருபத்தஞ்சி என்ன வந்து பிடிச்சது. இருபத்தஞ்சி அஞ்சு மூன்று இல்லையே. ஓகே, இந்த இதில் பாருங்கள், இருபத்தஞ்சி மூன்று அஞ்சா அஞ்சாந்தேதி, அதாவது வந்து அஞ்சாந்தேதி என்ன பிடிச்சது. அப்போ அவங்க வந்து பத்தாந்தேதிக்குள்ளே வந்து கொண்டு வந்து காட்டணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ நான் வந்து அதை கவனிக்கலை. மற்றது வந்து நீதிமன்ற தேதி என்று சொல்லி அதுவும் கொண்டு போட்டிருக்காங்க. இருபத்தஞ்சி நாலு மூன்று என்று சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த டேட்டுக்கு நான் போயிருந்தேன். நான் மற்றது வந்து மற்றது வந்து இப்போ அதாவது வந்து எனி என்ன நடக்கு, எனி எப்போ கேஸ் என்று சொல்லி அதுவும் வந்து போட்டிருக்காங்க. வழக்கு நம்பரும் எல்லாம் போட்டு தந்திருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த துண்டை கொண்டு வந்து புதுப்பிக்க சொன்னவங்க. உண்மைக்குமே வந்து வாகனங்கள் ஓட்டுறவங்க சரியான ஒரு அவதானத்தோடு உங்களோட சாரதி அனுமதி பத்திரத்தை கொண்டு போங்க. அநியாயமாக ஃபைனல் கட்டாதீங்க. மற்றது நாங்கள் ரூல்ஸை மதித்து எதுவும் செய்தால் தான் நல்லபடியாக போ போய் கொண்டிருக்க முடியும். இப்போ ரூல்ஸை மதிக்காதபடியாக தான் சில சில இடங்களில் ஆக்சிடென்ட்கள் நடக்குது, உயிர் சேதங்கள் நடக்குது, எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்குது. அதால் வந்து நாங்கள் கட்டாயம் இந்த ரூல்ஸை மதிப்போம். உண்மைக்குமே வந்து எந்த ஒரு மறதியாக இருந்தாலும் அந்த சாரதி சாரதி அனுமதி பத்திரத்தை விட்டுட்டு போகக்கூடாது. அதே மாதிரி ஹெல்மெட்டையும் வந்து போடாமல் போகக்கூடாது. நான் ஒரு நாளுமே வந்து ஹெல்மெட் போடாமல் வழியில் போகையில் என்னவோ தெரியலை, இந்த முறை மாட்டுப்பட்டுட்டேன். மாட்டுப்பட்டு அதுவும் வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டு கட்ட வேண்டிய நிலைமையாக போயிட்டுது. அது வந்து டென்ஷன் டென்ஷன்லேயே வந்து வேறு பெரிய அளவான அமௌண்ட்டு கட்ட வேண்டிய நிலைமையாக போட்டுது. இல்லை நான் எப்படியாவது பிடிபட்ட அடுத்த நாளே கொண்டே என்னுடைய லைசன்ஸை நான் எடுக்கிறேன். நான் ஸோ டேக்ஸுக்கோ சரி, ஹெல்மெட் போடாமல் போனதுக்கோ சரி, சில விட ஓவர் டேக் ஓ ஓவர் ஸ்பீடாக போனதுக்கோ சரி, நிறைய வாட்டி எழுதியிருக்காங்க. அப்போ நான் ரெண்டாம் நாற்று மூன்றாம் நாற்றே போய் என்னுடைய லைசன்ஸ் எடுக்கிறது. இத்தனை நாள் வரைக்கும் தாமதமாகினது, இதுவே முதல் முறையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்களும் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். எதையும் பற்றி யோசிக்காமல் வாகனம் போ வாகனத்தில் போகும்போது வாகனத்துக்குரிய எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போங்க. தேவையில்லாமல் காசுகளை கட்டாதீங்க. ஸோ காசு உழைக்கிற கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இந்த காசுன்ற அருமை. அதால் நான் வந்து இதையும் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே வந்து இதை புரிஞ்சு கொள்ளுங்கள். இன்சூரன்ஸ் டேக்ஸு வந்து கொண்டு வராமல் வந்தால் அஞ்சு நாளைக்குள்ளே கொண்டே காட்டினா தான் எங்களுடைய லைசன்ஸு எந்த ஒரு ஃபைனும் இல்லாமல் தருவாங்க. அப்படி அஞ்சு நாளைக்கு மேலே ஆறு நாளோ ஏழு நாளோ ஆச்சுன்னு சொன்னால் கட்டாயம் கோர்ட்ஸுக்கு எழுவாங்க. அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ ஒரு சில பேருக்காவது இந்த வீடியோ யூஸாக இருக்குமென்று சொல்லி, அதாவது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்று சொல்லி நான் நினைக்கிறேன். கட்டாயம்னு சொன்னால் இது ஒரு முக்கியமான வீடியோ தானே. அதால் எனக்கு நடந்ததை நான் உங்களோட ஷேர் பண்ணி கொண்டிருக்கேன். நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட தெரியாமல் இருந்தால் இந்த விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களுக்கு வந்து இது ஒரு பிரயோஜனம் இருக்குமென்று சொல்லிக்கொண்டு அப்போ நான் வீடியோவை முடிக்க போன். நிறைய நேரம் காய்ச்சி கொண்டிருக்கேன். ஓகே, அப்போ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.